முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இணைப்பில் உள்ளார். சார் வணக்கம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மிகுந்த ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் தருகிறது. பெருத்த எதிர்பார்ப்போடு காத்திருந்தோம். ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளிடமும் நாடு தழுவிய அளவில் மேலோங்கி இருந்தது. ஆனால் இது ஒரு அமைப்பின் மீதான தேவையற்ற சந்தேகம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது உள்ளபடியே மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. ஒப்புகை சீட்டுகளை எண்ணுவதிலே என்ன அரசுக்கு நெருக்கடி என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே பேலட் யூனிட், அதாவது வாக்குப்பதிவை செய்யக்கூடிய பெட்டியோடு விவிபேட் என்கிற ஒப்புகை சீட்டுக்கான எந்திரமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை வாக்குப்பதிவு எந்திரங்கள் இருக்கின்றனவோ அத்தனை வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கும் இணையாக விவிபேட் எந்திரங்களும் உள்ளன. 100 விழுக்காடு ஒப்புகை சீட்டுகளை நாம் பெறுகிறோம். அவர் ஒவ்வொருவரும் வாக்கை அளித்த பிறகு அதை நாம் அந்த ஒப்புகை சீட்டை பார்த்து எந்த சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு நாம் வெளியே வருகிறோம். இப்போது எஞ்சியிருப்பது அந்த சீட்டுகளை சேமித்து எண்ணுவது மட்டும்தான். அதனால் கால விரயம் ஏற்படுவதற்கு பெரிய வாய்ப்பில்லை. எளிதாக எண்ணி முடித்துவிட முடியும். ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிற காரணம் ஏற்புடையதாக இல்லை. அப்படி என்றால் விவிபேட் எந்திரமே தேவையில்லை, ஒப்புகை சீட்டும் தேவையில்லை, பேலட் யூனிட்டை நம்பினால் போதும், அதுதான் ஒரு அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கைக்கு சான்றாக இருக்கும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கலாம். உள்ளபடியே இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. வழக்கு தொடுத்தவர்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வது அவசியமானது என்று நான் கருதுகிறேன். இன்னும் ஒரு மாத காலம் நமக்கு இடைவெளி இருக்கிறது. இப்போது அது 5 நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு சட்ட அமர்வுக்கு சென்றால் நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த தீர்ப்பை பொறுத்தவரையில் நாட்டு மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கிறது.
சார், இந்த வழக்குல உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்?
இது தொடர்பாக வழக்கு தொடுத்தவர்கள் மேல்முறையீடு செல்வதுதான் இப்போதைக்கு சரியாக இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இதில் இம்ப்ளீட் பெட்டிஷன் போடுவதற்கான காலம் இல்லை. அதனால் இப்போதைக்கு நாம் மேல்முறையீடு செய்யக்கூடிய சூழல் இல்லை. வழக்கு தொடுத்த நபர்கள் மேல்முறையீட்டுக்கு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அறிவியல் பூர்வமான விமர்சனமே தேவை, கண்மூடித்தனமாக அனைத்தையும் சந்தேகிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அறிவியல் பூர்வமான விமர்சனமே தேவை என்றும் கண்மூடித்தனமாக அனைத்தையும் சந்தேகிக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
இதுல வந்து மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதத்தில் வந்து இது வந்து செயல்பட்டிருக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் செயல்பட்டிருக்க வேண்டும். அது செயல்படவில்லை என்றதுதான் மிக மிக வருத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. பாஜக என்ன நினைச்சதோ, தேர்தல் ஆணையம் என்ன வேண்டும் என்று நினைச்சதோ அதுதான் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பாக வந்திருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். 100% என்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். இப்போ வந்து மக்களுடைய மனதில் ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. என்ன சந்தேகம்னு பாத்தீங்கன்னா, நாங்க அழுத்துறது வந்து அந்த கண்ட்ரோல் யூனிட்ல ரெக்கார்டு ஆக மாட்டேங்கிறது என்றுதான் அந்த சந்தேகமா இருக்கிறது. அந்த சந்தேகத்தை களையும் விதத்தில் ஒரு தீர்ப்பு அமைந்திருக்க வேண்டுமே தவிர ஒரு அரசாங்கத்துக்கு ஒத்தாசை செய்யும் வகையாக ஒரு தீர்ப்பு இருந்திருக்கக்கூடாது. அதுதான் இதுல இருக்கின்ற பெரிய பிரச்சனையா இருக்கிறது. நம்புங்கள் என்று எதற்காக ஒரு உச்சநீதிமன்றம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்புறதுக்காக, நம்மளுடைய நம்பிக்கையாக நம்ம கோயில் செல்லுவோம், உச்சநீதிமன்றத்தை நாட மாட்டோம். உச்சநீதிமன்றத்தினுடைய வேலை என்பது ஜனநாயகத்தை காப்பாற்றுவது, இந்த நாட்டை காப்பாற்றுவது, இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவது. அப்போ ஓட்டர்னுடைய இன்டெகிரிட்டி காப்பாற்றுவதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய, அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய கடமை, தலையாய கடமையா இருக்கிறது. அதிலிருந்து உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தவறியது மிக மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக நான் காண்கிறேன்.
விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் வழக்கு தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்துள்ளது உச்சநீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஒப்புகைச் சீட்டு இயந்திரத்தின் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்துள்ளது உச்சநீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஒப்புகை சீட்டை 100% எண்ண உத்தரவிடக் கோரிய வழக்கில் கோரிக்கையை நிராகரித்துள்ளது உச்சநீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அறிவியல் பூர்வமான விமர்சனமே தேவை, கண்மூடித்தனமாக அனைத்தையும் சந்தேகிக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், வணக்கம். விவிபேட் தொடர்பான மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஒப்புகை சீட்டை 100% எண்ண உத்தரவிடக் கோரி ஒரு மனுவானது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் சில ஆண்டுகளாக விசாரணைக்கு எடுக்கப்படாமல் இருந்தது. இதுதான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 வாரத்துக்கு முன்பாடி விசாரணைக்கு எடுத்து அனைத்து விதமான விசாரணைகளையும் உச்சநீதிமன்றமானது மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் விவிபேட் எவ்வாறு செயல்படுகிறது, வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கும் விவிபேடும் எவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கின்றன, மேலும் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்கு ஒன்று பதிவாகும் போது அது எவ்வாறு விவிபேட் என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு இயந்திரத்திற்கு சென்று அதன் மூலமாக அந்த ஒப்புகை சீட்டு எவ்வாறு அந்த பெட்டிக்குள் விழுகிறது உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் என்பது கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நீதிபதிகள் இந்த சந்தேகங்களை எழுப்பிய பின்னர் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய பொறியாளர்கள் மற்றும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்திருந்தார்கள். அதில் இந்த விவிபேட் எவ்வாறு செயல்படுகிறது, வாக்குப்பதிவு இயந்திரம் எவ்வாறு செயல்படுகிறது, கண்ட்ரோல் யூனிட் எவ்வாறு செயல்படுகிறது உள்ளிட்ட விவரங்களை தனித்தனியாக நீதிமன்றத்திடம் விவரித்திருந்தார்கள். குறிப்பாக வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒரு வாக்கு என்பது பதிவு செய்யப்படும் போது அது எத்தனை எவ்வாறு விவிபேட் என்று சொல்லக்கூடிய ஒப்புகை சீட்டு இயந்திரத்திற்கு செல்கிறது, அங்கு அந்த ஒப்புகை சீட்டை எவ்வாறு ஒருவர் வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்காளர் எவ்வாறு பார்க்கிறார் உள்ளிட்ட விஷயங்களையும் தெளிவாக எடுத்துரைத்திருந்தார்கள். இதனையடுத்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் இந்த வழக்கினுடைய வழக்கு வாதிடும் போது மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் அப்போதே அதற்கு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தது. ஏனெனில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு செல்வது என்பது மிகவும் கடினம் என்று நீதிமன்றம் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தது. இந்நிலையில் தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று நீதிபதிகள் தீர்ப்பை வழங்கியிருந்தார்கள். அவர்கள் தீர்ப்பு வழங்கும் போது தொழில்நுட்ப ரீதியிலான மற்றும் அறிவியல் ரீதியிலான அனைத்து விதமான விசாரணைகளை நாங்கள் நடத்தினோம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் ஒப்புகை சீட்டு இயந்திரம் ஆகியவற்றின் நம்பகத்தன்மையை நாங்கள் உறுதி செய்கிறோம். மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதே வேளையில் 100% ஒப்புகை சீட்டை எண்ண வேண்டும் என்ற அந்த கோரிக்கை என்பதும் நிராகரிப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று அறிவியல் பூர்வமான விமர்சனமே தேவை தவிர கண்மூடித்தனமாக அனைத்தையும் சந்தேகிக்க முடியாது என்று அவர்கள் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று வாக்குப்பதிவில் குளறுபடி என்று யாராவது வந்தால் அதை சரிபார்க்க கோரினால் அந்த விண்ணப்பதாரர்கள் அவர்கள் கட்டணத்தை செலுத்தி மீண்டும் அந்த வாக்குச்சீட்டுகளை EVM, அதாவது அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் சரிபார்த்துக் கொள்ளலாம். ஒருவேளை அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் தான் குளறுபடி என்றால் அந்த கட்டணம் என்பது திரும்பி வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். மேலும் வாக்கு இயந்திரத்தில் சின்னம் மற்றும் அந்த சின்னம் ஏற்றப்பட்டவுடனாக அது மீண்டும் ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின் 45 நாட்கள் EVM மெஷின்களுடன் இந்த ஒப்புகை சீட்டு இயந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். மேலும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்புவது என்பது இயலாத காரியம், அது கோரிக்கை என்பதை நாங்கள் நிராகரிப்போம் என்று தெரிவித்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். மேலும் மனுதாரர்களுடைய கோரிக்கையான 100% ஒப்புகை சீட்டை எண்ண வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்து வழக்கை தள்ளுபடி செய்தும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.